ஒளி நகரமான பாரிஸுக்கு வருக. எங்கள் சேனலில் ஐஃபல் கோபுரம் மற்றும் லூவர் அருங்காட்சியகத்தின் வீடியோக்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். அந்த வீடியோவை பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இப்போது ஒரு குரூஸ் பயணத்தின் மூலம் பாரிஸை சுற்றி பார்க்கப் போகிறோம். பலர் இந்த நகரத்தை நடைப்பயணம் அல்லது மெட்ரோ வழியாக பார்க்க தேர்வு செய்தாலும், சியன் நதியின் குறுக்கே செல்லும் குரூஸ் பயணம் அதை அனுபவிக்க உண்மையிலேயே ஒரு மாயாஜால வழியாகும். பாரிஸின் மைய பகுதி வழியாக அழகாகச் செல்லும் சீன் நகரம் வழங்கும் மிக அழகான காட்சிகளில் சிலவற்றிற்கு முன் வரிசை இருக்கையை வழங்குகிறது. இந்த வீடியோவில் சீன் நதியில் ஒரு நிதானமான பயணத்தில் உங்களை அழைத்துச் செல்வோம். புகழ்பெற்ற அடையாளங்களை மட்டுமல்ல, ஒவ்வொரு அலைகளுடனும் மிதக்கும் கண்கவர் வரலாறு மற்றும் வசீகரத்தையும் பகிர்ந்து கொள்கிறோம். எனவே தண்ணீரிலிருந்து பாரிஸின் காட்சிகளை ரசிக்கவும். அதற்கு முன் எங்கள் சேனலுக்கு குழு சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏனெனில் இது எங்களுக்கு ஒரு பெரிய உந்துதலாக இருக்கும். வடக்கு பிரான்சில் 770 கிலோமீட்டருக்கும் அதிகமான நீளத்திற்கு சீன் நதி நீண்டுள்ளது. ஆனால் மத்திய பாரிஸ் வழியாக பாயும் 13 கிலோமீட்டர்கள்தான் பல நூற்றாண்டுகளாக கற்பனைகளை கவர்ந்துள்ளன. இதன் பெயர் செக்வானா என்பதிலிருந்து வந்தது. இது ஒரு காலத்தில் அதன் கரையில் வாழ்ந்த பண்டைய பழங்குடியினரால் வழிபடப்பட்ட ஒரு தெய்வமாகும். இந்த நதி 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக பொருட்கள், மக்கள் மற்றும் கதைகளைச் சுமந்து சென்றுள்ளது. இன்று பாரிஸில் உள்ள சீன் நதிக்கரைகள் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாகும். அதன் நீரில் நாம் சறுக்கும்போது ஏன் என்பதை விரைவில் நீங்கள் காண்பீர்கள். பெரும்பாலான நதி பயணங்கள் மூன்று முக்கிய பகுதிகளில் ஒன்றில் தொடங்குகின்றன. போர்ட் டீலா போர்டோனைஸில் உள்ள ஈபிள் கோபுரத்திற்கு அருகில், ஐல் டீலா சிட்டேவுக்கு அருகிலுள்ள பாண்ட் நியூஃப் அல்லது நேர்த்தியான பாண்ட் அலெக்சாண்ட்ரே பாலம் அருகில். இந்த கப்பல் துறைகளிலிருந்து நீங்கள் பல்வேறு படகுகளில் ஏறலாம். எளிய சுற்றுலா கப்பல்கள் முதல் ஆடம்பரமான இரவு உணவு பயணங்கள் வரை வெரிட்டேஸ் டு பாண்ட் நெஃப் போன்ற நிறுவனங்கள் குரூஸ் பயணங்களை வழங்குகின்றன.
பயணம் செய்யும்போது பாரிஸின் மாயாஜாலம் நம் முன் விரிகிறது. அடையாளத்திற்கு பின் அடையாளமாக ஒவ்வொன்றும் அதன் சொந்த கதையைக் கொண்டுள்ளன. முதலில் ஐஃபில் கோபுரம், பாரிஸின் சின்னம். 1889ஆம் ஆண்டில் உலக கண்காட்சிக்காக கட்டப்பட்ட இது ஒரு காலத்தில் சர்ச்சைக்குரியதாக கருதப்பட்டது. ஆனால் இன்று இது உலகின் மிகவும் விரும்பப்படும் மற்றும் புகைப்படம் எடுக்கப்பட்ட கட்டமைப்புகளில் ஒன்றாகும். ஆற்றிலிருந்து கோபுரம் கீழே உள்ள தண்ணீரில் பிரதிபலிக்கும் போது ஒரு அரிய அமைதியான காட்சியை பெறுவீர்கள். அடுத்து வருகிறது முசே டோர்சே. ஒரு காலத்தில் ஒரு ரயில் நிலையமாக இருந்தது. இப்போது உலகின் மிகச்சிறந்த இம்ப்ரெஷனிஸ்ட் கலையின் தாயகமாக இருக்கும் ஒரு அருங்காட்சியகம். அதன் பிரம்மாண்டமான போசார்ட்ஸ் கட்டிடக்கலை உள்ளே இருக்கும் மோனட் மற்றும் வான் கோவின் படைப்புகளைப் போலவே வெளிப்புறத்தையும் அழகாக ஆக்குகிறது. பின்னர் லூவர், ஒரு காலத்தில் அரச அரண்மனை, இப்போது உலகின் மிகப்பெரிய கலை அருங்காட்சியகம். நாம் கடந்து செல்லும்போது ஆற்றின் குறுக்கே அதன் கம்பீரமான மறுமலர்ச்சி முகப்பை நீங்கள் கவனிப்பீர்கள். மேலும் அந்த சுவர்களுக்குப் பின்னால் மோனாலிசா, வீனஸ் டி மிலோ மற்றும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகால மனித வரலாறு உள்ளது. நோட்ரே-டேம் கதீட்ரலின் காட்சி இல்லாமல் சீன் நதியில் எந்த பயணமும் முழுமையடையாது. இல் டி லா சிட்டேயில் அமைந்துள்ள இந்த கோதிக் தலை சிறந்த படைப்பு 12ஆம் நூற்றாண்டிலிருந்து நிலைத்து நிற்கிறது. 2019ஆம் ஆண்டில் இது ஒரு பேரழிவு தரும் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட போதிலும் அது மீட்டெடுக்கப்பட்டது. மேலும் அதன் இரட்டை கோபுரங்கள் இன்னும் பெருமையுடன் சீனுக்கு மேலே உயர்ந்து நிற்கின்றன. பாண்ட் அலெக்சாண்ட்ரே 3 பாலத்தின் கீழ் மிதக்கும்போது உங்கள் கேமராவை தயாராக வைத்திருங்கள். இது பாரிஸின் மிக அழகான பாலமாக கருதப்படுகிறது. தங்க நிற சிலைகள் மற்றும் சிக்கலான இரும்பு வேலைப்பாடுகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது.
நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய சில பயண விருப்பங்களைப் பற்றி அறிந்து கொள்வோம். முதன்முறையாக பயணம் செய்பவர்களுக்கு பகல் நேர பயணங்கள் சரியான தேர்வாகும். இவை வழக்கமாக ஒரு மணி நேரம் நீடிக்கும். மேலும் அடையாளங்களின் தெளிவான, விவரிக்கப்பட்ட சுற்றுப்பயணத்தை உங்களுக்கு வழங்கும். இந்த விருப்பம் பாரிஸின் அடையாளங்களின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களுக்கு சிறந்த வாய்ப்புகளை வழங்குகிறது. நீங்கள் சூரிய அஸ்தமன பயணங்களையும் பரிசீலிக்கலாம். தங்க நேரம் தொடங்கும் போது பாரிஸ் உருமாறுகிறது. விளக்குகள் எரிகின்றன, தண்ணீர் ஒளிர்கிறது. மேலும் நகரம் அதன் புனைப்பெயரான லா விலே லுமியர், அதாவது ஒளியின் நகரம் என்ற பெயருக்கு ஏற்ப வாழ்கிறது. இது ஒரு அழகான அனுபவம், ஆண்டு விழாக்கள் அல்லது கொண்டாட்டங்களுக்கு ஏற்றது. இன்னும் தனித்துவமான ஏதாவது வேண்டுமா? அப்படியானால் நேரடி ஜாஸ் மற்றும் ஷாம்பெயின் சுவைகளுடன் கூடிய ஒரு தனியார் பயணத்தை தேர்வு செய்யவும்.
இந்த விருப்பம் சிறப்பு நிகழ்வுகளுக்கு சிறந்தது. நீங்கள் செல்வதற்கு முன் உங்கள் சீன் பயணத்தை மறக்க முடியாததாக மாற்ற சில குறிப்புகள் இங்கே. முன்கூட்டியே முன்பதிவு செய்யுங்கள், குறிப்பாக சூரிய அஸ்தமனம் அல்லது இரவு உணவு பயணங்களுக்கு. நல்ல இருக்கையை பெற சீக்கிரமாக வந்து சேருங்கள். மேல்தளம் சிறந்த காட்சிகளை வழங்குகிறது. தண்ணீரில் காற்று குளிர்ச்சியாக இருக்கும். எனவே லேசான குளிர்கால ஆடைகளை அணிவது நல்லது. நாம் கரைக்கு திரும்பும்போது சீன் நதி பாரிஸின் உயிர்நாடி என்பது தெளிவாகிறது. கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் அடையாளங்களையும் மக்களையும் யதார்த்தத்தையும் இணைக்கிறது. சீன் நதியில் ஒரு கப்பல் பயணம் என்பது ஒரு சுற்றுலா பயணத்தை விட அதிகம். அது ஒரு உணர்வு, ஒரு நினைவு. பாரிஸை காதலிக்க ஒரு புதிய வழி. இந்த பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த காணொளியை நீங்கள் ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இது போன்ற பயண வீடியோக்களுக்கு எங்கள் சேனலுக்கு குழு சேருமாறு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறோம்.